அவங்க ரெண்டு பேரையும் இவனை சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இவன் வந்து இப்படி தான் வந்து இப்போ மணி காலையில் எட்டரை. இவன் வந்து பத்து மணி வரைக்கும் அவங்களுக்காகவே உள்ளேயும் வரதில்லை, வீட்டுக்குள்ளேயும் வரதில்லை. வீட்டுக்குள்ளே வந்தால் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே கிடப்பான். அப்புறம் அவனாக வந்து வெளியில் வந்து இப்படி படுத்துக்கிட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டுட்டு அவன் இவன் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு தடவை சாப்பிட்ருவான். அப்புறம் ஒம்பது மணிக்கு ஒரு தடவை சாப்பிடுவான். அப்புறம் சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை. அந்த மாதிரி குட்டிங்க வந்து அப்படி தாங்க சாப்பிடும். இவன் வந்து இப்போ சாப்பாடு ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கு சாப்பாடு போட்டால் சாப்பிட்டுட்டு போய் மல்லிகைப்பூ பந்தலில் படுத்துக்கிறான். அவங்க வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க இவனை. இவன் வந்து முன்னெல்லாம் அங்கே தோப்புக்கு போனாங்க. தோப்புக்கு போய் அவங்களோட விளையாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். இப்போ அவங்க சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயாவது நாய் குலைச்சா ஓடி ஓடி பாவம் ஏக்கம் ஏக்கமாக பார்க்குறான். இவன் நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் இவன் வீட்டுக்கிட்ட இருக்கட்டும், அவங்க வேணால் தோப்புக்கு எங்கே வேணாலும் போகட்டும், என்ன பண்ண முடியும்? இவனை விட்டு கொடுக்கமெல்லாம் முடியாது. இவன் தங்க பிள்ளை இவன். ஆனால் ஆசைப்படுறான் அதுங்களோட. எங்கள் விஜய் எங்கள் விஜயும் சிவாவும் பண்ணுற பிரச்சனை என்ன பண்ணுறதுன்னு தெரில.